Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான நல்லா ஃபில்லிங்கான ஒரு ரெசிபி. நீங்கள் இது ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம், அதே சமயத்தில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செய்யலாம். நல்லா ஹெல்த்தியாக ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். இந்த பீஸ் ரெண்டை பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு வந்து நான் 150 கிராம் அளவுக்கு kondakadalai எடுத்து ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் டைம் இருந்ததுன்னா ஒரு 8 மணி நேரம் கூட ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது ஒரு 5 மணி நேரமாவது வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியெல்லாம் வடிகட்டி இந்த kondakadalai தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ செய்கிறதுக்காக ஒரு குக்கரில் அரை கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. கூடவே நம்ம ஊற வச்சுருக்கிற kondakadalai சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில், லோ ஃப்ளேமில் 4 விசில், மொத்தம் 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 5 விசில் வந்தது ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா திறந்து பார்த்திங்கன்னா சுண்டல் நல்லா வெந்து வந்திருக்கும். உப்பு எதுவுமே இப்போ சேர்க்கல, நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து ரெண்டாவது ஃப்ரை பண்ணும்போது சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வெந்திருக்கு. இப்போ தண்ணி வடிகட்டிட்டு சுண்டல் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு 2 பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து லேசாக வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 30லேருந்து 40 செகண்ட் வறுத்துட்டு கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் மசாலா எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவு உப்பு, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நீங்கள் காரம் ரொம்ப அதிகமாக சேர்த்துப்பீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள் வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் அளவு காரம் இருக்கும். மசாலா சேர்க்கும் போது அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மசாலா நல்லா இந்த எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச kondakadalai தண்ணி வடிகட்டிட்டு இதில் போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கலந்துக்கலாம். அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு இந்த மசாலா நல்லா இந்த kondakadalaiயில் கூட்டாகிற மாதிரி கலந்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா எல்லா பக்கமும் இந்த மாதிரி பரட்டி பரட்டி விட்டு நல்லா கலந்துக்கோங்க. அப்போ தான் மசாலா நல்லா சுண்டலில் வந்து பிடிக்கும். பார்த்திங்கன்னா மசாலா நல்லா வந்து கோட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வேறு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இந்த kondakadalai கொஞ்சம் ஓரளவு சூடு ஆறட்டும், அப்படியே வச்சுருங்க. ஓரளவு சூடு ஆறுனதும் இதில் ஒரு கப் அளவுக்கு கட் பண்ண வெள்ளரிக்காய், ஒரு 1/4 கப் அளவுக்கு கட் பண்ண கேப்சிகம், ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணது, ஒரு தக்காளி பொடிசாக கட் பண்ணது, ஒரு முழு எலுமிச்சை பழத்தோட சாறு, ஒரு சின்ன எலுமிச்சை பழம்னால ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். இதே பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் பாதி அளவு சேர்த்தா போதும். இது நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மசாலாவோடு சேர்த்து இந்த காய்கறி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி எல்லா பக்கமும் ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் கொத்தமல்லி இலை இருந்ததுன்னா நீங்கள் அது கூட நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அந்த காம்பெல்லாம் சேர்க்காம வெறும் இலை மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லாததுனால நான் சேர்க்கல, உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்துட்டு அப்படி நம்ம சர்வ் பண்ணலாம். நீங்கள் ஸ்நாக்ஸாக ஈவினிங் டைமில் கூட செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஃபில்லிங்காக நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செய்யலாம், ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.